அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை துவங்கிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை துவங்கப்பட்டு விட்டது. என்னையா சொல்ற? ஆமாங்க, அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இன்னைக்கு நிறைய பேர் யூடியூப்பை துவங்கி கிறிஸ்துவுக்கு விரோதமா பேச ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் என்ன ஆவி? சபைக்கு போகாத அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டானா அது என்ன ஆவி? தீர்க்க தரிசனம் சொல்லாத அப்படின்னா அது என்ன ஆவி? பேய துரத்தாத அப்படின்னு சொன்னானா அது என்ன ஆவி? அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ளார அந்த ஆவி வந்துரும். இந்த மாதிரி ஆவிக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்காதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு எத்தனையோ பரிசுத்தவான்களுக்கு விரோதமா தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு முக்குல உக்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஊழியக்காரங்களுடைய வாழ்க்கை பாதையை ஒவ்வொரு ஊழியக்காரங்கள்ட்ட தனியா உட்காந்து விசாரிச்சு பாருங்க. See, whatever it big ministry, small ministry, எந்த மினிஸ்ட்ரியா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் பாடுகள் இருக்கும், வேதனை இருக்கும். அந்த வேதனை பாடெல்லாம் எல்லாமே சும்மா யாரையும் எல்லா ஊழியத்திலையும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த மாட்டார். ஆண்டவர் ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகத்தை கொடுத்து இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்குங்க. தாவீது அபிஷேகத்தை கனப்படுத்தக்கூடிய ஒரு மனுஷன். சவுல் எவ்வளவுதான் தாவீதுக்கு விரோதமா செயல்பட்டாலுமே அந்த சவுல் மேல இருந்த அந்த அபிஷேகத்தை தான் கனப்படுத்தினார். இன்றைக்கு கடைசி காலத்துல அபிஷேகத்தை கனப்படுத்தாமல் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தக்கூடிய ஆவிகள் நல்லா இறங்கி ஆளுகை செய்து, இந்த ஆளுகைக்கு பேரு தான் என்னது? அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை. அந்தி கிறிஸ்துவின் ஆளுகைனா கிறிஸ்துவின் வார்த்தைக்கு விரோதமாய் உங்களை நடக்க செய்கிற ஆவிகள். அல்லேலூயா. அந்தி கிறிஸ்து ஆவி என்ன பண்ணும் அப்படின்னா நியாயம் தீர்க்கும். எவனாவது உக்காந்து யாரையாவது நியாயம் தீர்த்துட்டு இருக்கிறான்னா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், எழுதி கொடுக்குறேன், அவனுக்குள்ளார என்ன ஆவி இருக்கும்? லூசிஃபர். ஆமா, சர்ப்பம் உள்ளார கிடக்கும். ஆனா வேடம் அணிந்து கொண்டு இருப்பதை எப்படி நம்ம கண்டு கொள்ள முடியும்னா, நாம பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டு இல்லைன்னா நம்ம ஏமாந்து போயிருவோம். எதை பார்த்து நீங்க என்ன பண்ணாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க. ஹல்லேலூயா.